உதகையை அடுத்த எப்பநாடு மலைச்சரிவு பகுதியில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீல குறிஞ்சி மலர்களை பார்க்க சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் குறிஞ்சி மலர்கள் அதிகளவில் மலர்ந்துள்ளன. உதகை அருகே உள்ள எப்பநாடு கிராமத்தை சுற்றியுள்ள கொரனூர், எடக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள உயரமான மலைத்தொடர்களில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கக்கூடிய நீல நிற குறிஞ்சி மலர்கள் பூக்கத் தொடங்கியுள்ளன. இதனால் தேனீக்கள் மற்றும் அரிய வகை பறவை இனங்களின் வருகை இப்பகுதிக்கு அதிகரித்து வருவதோடு மட்டுமல்லாமல் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கக்கூடிய இந்த நீல குறிஞ்சி மலர்களை கண்டு ரசிக்க தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உட்பட பல மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இப்பகுதிக்கு படையெடுக்க துவங்கியுள்ளனர். தற்போது எப்பநாடு பகுதியில் உள்ள மலைத்தொடர்களில் குறிஞ்சி மலர்கள் பூக்க தொடங்கியுள்ளதால் மலைப்பகுதி முழுவதும் நீல நிறத்தில் ரம்மியமாக காட்சியளித்து வருகிறது.
இந்த குறிஞ்சி மலர் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பூ பூ குலுங்குது. ஆனால் அந்த குறிஞ்சி மலர் வந்து பூத்தா ஊருக்கே நல்லதுன்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதில் பெரிய ஒரு அம்சம் என்னன்னா, குறிஞ்சி மலர் பூத்தா நிறைய வந்து தேனீக்கள் வந்து இங்கே அதிகமாக நடமாடும். ஆகவே வந்து இது இப்போ டூரிஸ்ட் வந்து இப்போ வந்து பார்க்கறதுக்கு நிறைய தொடங்கியிருக்காங்க. இந்த எப்பநாடு பக்கத்தில் கொரனூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அதில் நிறைய குலுங்கி கிடக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
ஊட்டியில் எப்பநாடுன்ற ஏரியாவில் நாங்கள் இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து இப்போ தான் குறிஞ்சி பூக்க ஆரம்பிச்சிருக்கு. குறிஞ்சி பூ நிறைய பூத்தா விவசாயத்துக்கு அந்த இருக்கிற பூமி அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம டூரிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் குறிஞ்சி பூ பூத்திருக்கோ அப்படியே வந்து தேடி தேடி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல காலமாக விவசாயம் பண்ணுறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.